Anna DMK Bharatiya Janata விழுங்கிடணும். என்ன நாங்க என்ன விழுகிறதுக்கு என்ன திமிங்கலம் தான் விழுங்குற மனுஷன். அது மாதிரி திரு ஸ்டாலின் பேசுறார், அண்ணா திமுகவை பாரதிய ஜனதா விழுங்கிடுமா? அப்ப நீ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல பாரதிய ஜனதா கட்சியோட தானே இருந்த, உன்னை என்ன விழுங்கிட்டாங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா திமுக கூட்டணி இருந்தா இல்லையா? ரெண்டாயிரத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா திமுக கூட்டணி இருந்தா இல்லையா? அப்பெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி மதவாத கட்சி கண்ணுக்கு தெரியாது. ஆனா இவர்களுக்கு தேர்தல் வந்துட்டா பாரதிய ஜனதா மதவாத கட்சி, நாம கூட்டணி சேர்ந்தா மதவாத கட்சி, திமுக கூட்டணி சேர்ந்தா நல்ல கட்சி. நீ பேசலாமா திரு ஸ்டாலின் அவர்களே? நீங்க பேசலாமா? நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கூட்டணி வச்சு அஞ்சு வருஷம் அமைச்சரவை இடம் பெற்றிருந்தீங்க, ஆட்சி அதிகாரத்தை அனுபவிச்சீங்க. முரசொலி மாறன் அவர்கள் நோய்வாய்ப்பட்டு ஒரு வருஷம் பேச்சு மூச்சு இல்லாம மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றிருந்தார். அப்ப கூட வாஜ்பாய் கவர்மெண்ட் அவருக்கு இலாக்கா மந்திரியா வச்சிருந்தாங்க. அவர் மரணம் அடைந்த பிறகு அப்பொழுது பிரதமர் இருந்த வாஜ்பாய் அவர்கள் இடுகாட்டுக்கே சென்று இறுதி மரியாதை செலுத்தது பாரதிய ஜனதா பிரதமர். அங்கிருந்து போனதால பத்தே நாள்ல குரங்கு மரத்துக்கு மேல தாவர மாதிரி பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து காங்கிரஸ் கட்சிக்கு போயிட்டு. நீங்க என்ன கொள்கை வச்சிருக்கிறீங்க? எல்லாமே ஆட்சி அதிகாரத்துக்காக எதை வேணாலும் அடமானம் வைக்கிற ஒரே கட்சி திமுக கட்சி. எங்களை பத்தி பேசுவதற்கு அருகதை இல்லை. அண்ணா திமுக பொறுத்த வரைக்கும் எதுக்கும் அஞ்சாத கட்சி. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற எதுக்கு அஞ்சுகிறேன்? நான் ஒரு விவசாயியாக இருந்து வளர்ந்தவன், விவசாயியாக இருந்து வளர்ந்தவன். எதற்கும் பயப்பட்ட சரித்திரம் கிடையாது. மடியிலே பணம் இல்லை, மடியிலே கனமில்லை, மடியிலே பயம் இல்லை ஸ்டாலின் அவர்களே.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.